ஆட்டுக்குட்டி ரொம்ப ஓவரா போனா பிரியாணி போட்டுருவோம், இதுவே பழைய திமுகவை பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு திமுக மூத்த நிர்வாகி rs bharathy சொல்லியிருக்கிற ஒரு சூழ்நிலையில இது அருவா பிடிச்ச கை அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கிறாரு தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் Annamalai.
நேற்று தான் நீ பிரியாணி எல்லாம் போட்டுருவேன்லாம் சொன்னாருன்னு கேள்விப்பட்டேன். ஆனா rs bharathy அண்ணன் அவர்கள் அவர் பேசுகின்ற பேச்சுக்கும் அவருடைய வயசுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாம இருக்கு. ஆனால் அண்ணன் rs bharathy அவர்கள் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி தமிழகத்துல இருக்காங்க. அவர்கள் பேசுகின்ற பேச்சுல ஒரு தரம் இருக்கும். என்னுடைய தொண்டர்கள் வந்து Annamalai யை பிரியாணி போட்டுருவாங்கன்னா இதெல்லாம் அருவா பிடிச்ச கை, எல்லாம் கிழுவு மரத்தை அருவால வெட்டுற கை. நாளை காலையில தோட்டத்துல அருவா பிடிச்சி கிழுவு மரத்தை வெட்ட தான் போறேன், நாளை காலையில தோட்டத்துல விவசாயம் பார்க்க போறேன் மத்தியானம் வரைக்கும். அதனால அருவாவை யாரு பிடிச்சாலும் வெட்டத்தானே செய்யும். அது ஒரு விவசாயி பிடிச்ச அருவா நல்லாவே வெட்டும். அதனால rs bharathy அண்ணன் இந்த பயமுறுத்தி தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணிடுவேன்னு நினைச்சா அதெல்லாம் எங்களுக்கு நடக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கன்னத்தில் அடிச்சீங்கன்னா ஒரு கன்னத்தை காட்டுவதற்காக இங்க அரசியலுக்கு வரவில்லை என்பதை தெளிவாக குறிப்பிட்டேன். இது நேத்து பேச முடியல, அதுக்கு பதில்னா இப்ப நீங்க கேட்ட கேள்வி.